Maveeran news channel.
வணக்கம் நேயர்களே, இன்று பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வீரத்துறவி திரு ராமகோபாலன் ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு Chennai K K Nagar P V Rajamannar சாலை ஆர்டிஓ திடல் அருகில் கொடியேற்றப்பட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு புஷ்பாஞ்சலி செலுத்தியும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் சீரும் சிறப்புமாக திரு வீரத்துறவி ராமகோபாலன் ஐயா அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடப்பட்டது. அவரது ஜெயந்தி நாளில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து அர்ச்சனை செய்து தீபதூபம் காட்டி புஷ்பாஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை தேசபக்தர், ஆன்மீக செம்மல், இந்துக்களின் ஒருங்கிணைப்பாளர் பாரதமாதா ஆர் கே ராமலிங்கம் அவர்கள் ஏற்பாடு செய்ய, இதற்கு ஆர் பி மகாராஜா பிரபு மற்றும் டி நாகேஸ்வரன் ஆகியோர் முன்னிலை வகிக்க, சிறப்பு விருந்தினர்களாக பாரதமாதா பா செந்தில், கன்னியப்பன், ரெஜினி என் ராஜேந்திரகுமார், கண்ணன், அசோக், பரணி சங்கர் ஜி, தாமரை முருகன், குட்டி ஜவஹர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அதன் காணொளி உங்கள் பார்வைக்கு. இந்துக்களுக்காகவே போராடி மாண்ட நமது வீரத்துறவி ஐயா ராமகோபாலன்ஜி புகழ் ஓங்கட்டும். இந்த பிறந்த நாளில் அவரது புகழ் என்றும் மறையாமல் நம் உள்ளங்களில் நீங்கா இடம்பெறும். மாவீரன் நியூஸ் டிவிக்காக உங்கள் ரெஜினி என் ராஜேந்திரகுமார்.
பாரத் மாதா கி ஓம் காளி.
ஜெய். ஜெய் காளி.
ஜெய் காளி.
ஓம் காளி.
ஓம் ஓம் காளி.
ஜெய் ஜெய் காளி.
ஜெய் ஜெய் காளி.
ஓம் ஓம் காளி.
பாரத் மாதா கி வழி நடப்போம், வழி நடப்போம்.
ஜெய். வழி நடப்போம், வழி நடப்போம்.
வழி நடப்போம், வழி நடப்போம்.
வழி நடப்போம், வழி நடப்போம்.
வீர துறவி வழி நடப்போம்.
வீர துறவி வழி நடப்போம்.
வீர துறவி வழி நடப்போம்.
வீர துறவி வழி நடப்போம்.
இந்து நாடாக அறிவிக்க வைப்போம்.
இந்து நாடாக அறிவிக்க வைப்போம்.
இந்து நாடாக அறிவிக்க வைப்போம்.
இந்து நாடாக அறிவிக்க வைப்போம்.
வீர துறவி கனவினை,
வீர துறவி கனவினை,
வீர துறவி கனவினை
வீர துறவி கனவினை
நிறைவேற்றிடுவோம், நிறைவேற்றிடுவோம்.
நிறைவேற்றிடுவோம், நிறைவேற்றிடுவோம்.
நிறைவேற்றிடுவோம், நிறைவேற்றிடுவோம்.
நிறைவேற்றிடுவோம், நிறைவேற்றிடுவோம்.
வீர துறவி வழி நடப்போம்.
வீர துறவி வழி நடப்போம்.
வீர துறவி வழி நடப்போம்.
வீர துறவி வழி நடப்போம்.
இந்து துவத்தை காத்திடுவோம்.
இந்து துவத்தை காத்திடுவோம்.
இந்து துவத்தை காத்திடுவோம்.
இந்து துவத்தை காத்திடுவோம்.
இந்து நாடாக அறிவித்திட வைப்போம்.
இந்து நாடாக அறிவித்திட வைப்போம்.
இந்து நாடாக அறிவித்திட வைப்போம்.
இந்து நாடாக அறிவித்திட வைப்போம்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய். ஜெய்.
Maveeran News Channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.